ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா ஆரோக்கியத்தோட இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு vlog வந்து என் தம்பியோட கல்யாண சீரீஸ். அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லைக் இது ஒரு பெரிய லைக் ஒவ்வொரு போர்ஷனாக பிச்சு பிச்சு போட வேணாமே அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையுமே லைக் பட்டினி சீரில் ஆரம்பித்து ரிசப்ஷன் வெட்டிங் முடிகிற வரைக்குமே எல்லாத்தையுமே ஒரே vlog-ஆக நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்னைக்கு vlog வந்து நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஜாலியான எமோஷ்னலான ஒரு சந்தோஷமான vlog-ஆக தான் இது கண்டிப்பாக இருக்க போது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கும் பண்ணிக்கோங்க.
அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு நான் உங்ககிட்ட
ஓகே, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லணும், Mrs Soundarya Gunasekaran ma'am, hi. இவங்க வந்துட்டு என்கிட்ட 2-3 தடவை கேட்டுட்டாங்க. I'm really sorry ma'am, மறந்துட்டேன் அப்படிங்கிறது தான் உண்மை, ஃபேக்ட் அதுதான். என்னன்னா எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் யோசிப்பேன் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஹாய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் நான் மறந்துடுறேன் மேம், ரியலி சாரி, அதுதான் உண்மை. அண்ட் வந்துட்டு இவங்க யாருன்னா நம்மளோட ஒன் ஆஃப் the subscriber. நான் போடுற எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு எனக்கு நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் அவங்க கேட்டும் என்னால் பண்ண முடியலன்ட்டு அந்த எடிட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒவ்வொரு தடவையும் ஸ்ட்ரைக் ஆகுங்க. அதனால தான் நான் சாரியும் தேங்க்ஸும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் இந்த தடவை பண்ணியிருக்கேன். அண்ட் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் ஆகட்டும், பர்சனல் மெசேஜஸ் ஆகட்டும், அதுதான் வந்துட்டு என்னை வந்து இவ்வளோ நாள் எங்கெல்லாம் ஈவன் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நம்ம சேனல் வந்து ரீச் ஆகிட்டே இருக்கு, வளர்ந்துட்டு இருக்க ஒரு சேனல் தான் அப்படிங்கிறது. அந்த மாதிரி சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். And thank you each and single every single சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அண்ட் இன்னைக்கு கல்யாண சீரீஸ்க்குள்ள போயிடலாமா? இந்த சீரீஸ்ல வந்து என்னன்னா, இவங்க யாருன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என் அப்பாவோட தம்பி பையன், அப்பா கூட பிறந்தவங்க, ஒரு அண்ணா ஒரு தம்பி. ஸோ 3 பசங்க அவங்க. ஃபர்ஸ்ட் பெரியப்பாக்கு வந்து 2 பேரும் பசங்க, எங்க அப்பாவுக்கு நானும் என் அண்ணாவும், மூணாவது சித்தப்பாக்கு வந்து ஒரே ஒரு பையன் மட்டும்தான். ஸோ அந்த 5 பசங்க, நான் ஒரு பொண்ணு. இதுதான் எங்க அப்பாவோட ஃபேமிலி. அண்ட் வந்துட்டு தாத்தா பாட்டி இல்லை, அப்பா பெரியப்பாவும் எங்களுக்கு இல்லை, எல்லாருமே வந்து தவறிட்டாங்க. அது அப்பா இல்லைங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். பெரியப்பாவும் சமீபத்துல தான் இப்போ இறந்தாங்க. ஸோ வந்துட்டு இப்போ எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஆள் வந்து எங்க சித்தப்பா மட்டும்தான். ஸோ எங்க சித்தப்பா பையனுக்கு தான் இந்த கல்யாணம். அண்ட் நான் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில், ஏர்லியர் ஸ்டேஜில் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் நம்ம ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து நான் எடுத்துருவேன். லைக் அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சி நான் எடுத்துருவேன். பட் ஒரு இந்த கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நிறையா நம்ம கடந்து வரும்போது தான் நமக்கு தெரியும் எல்லாருக்குமே ப்ரைவசி இருக்குது, அவங்களோட ப்ரைவசியை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறனால வித்தவுட் their permission நான் வந்து வீடியோஸ் எடுக்கிறது கிடையாது ஃபேமிலிக்குள்ளே. அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து விருப்பப்படுவாங்க, எடு சுபா பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுனால என் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே எனக்கு எந்த இதுவுமே கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பட் ஃபேமிலி அப்படின்னு வரும்போது அவங்களோட ப்ரைவசியை நான் கண்டிப்பாக வந்து மரியாதை கொடுத்தே ஆகணும் இல்லையா? ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாமே என் தம்பி விருப்பப்பட்டு சுபா நீ vlog போடு அப்படின்னு சொன்னனால தான் நான் ஆசை ஆசையாக அந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப முக்கியமான இடங்கள்ல இருக்க வர விஷயங்கள் எல்லாமே நாங்கள் அழகாக கேப்சர் பண்ணி வச்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வியாழக்கிழமை காலையில் பட்டினி சீர் நடந்ததுங்க. பட்டினி சீர் அப்படின்னா என்னன்னா, எங்கள் இதில் அவங்களோட தாய்மாமா வந்து காலையில வந்துட்டு காலையில இருந்து இந்த சீரெல்லாம் முடிச்சு அன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தாய் மாமாவோட இதில் தான் இருக்கும். அதனால காலையில எழுந்த உடனே மாப்பிள்ளைக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றுவாங்க. தலைக்கு தண்ணி ஊற்றி அந்த சீரெல்லாம் செஞ்சு அண்ட் அந்த முறையில இருக்கிறவங்கெல்லாம் விளையாடி முடிச்சு தாய் மாமா வந்து துணிமணியெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ துணிமணி வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி டிப்பிக்கலாக அந்த சீர் எப்படி செய்யணுமோ அதை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ வந்து மனையில வந்து மாப்பிள்ளைய வந்து உட்கார வைப்பாங்க. பட்டினி சீர் ஊற்றி மாமா கையில வந்து லைக் அது என்ன தலையில வந்து தலப்பா, அது பேர் வர மாட்டேங்குதே, அந்த தலப்பாக கட்டி விடுவாங்க. தாய் மாமா வந்து தலப்பா கட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து காலில் மெட்டி போடுவாங்க. அண்ட் அவங்க செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாமே செஞ்சு முடிப்பாங்க. இதுதான் வந்து பட்டினி சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீரெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளை காலையில ஒரு நேரம் விரதம் இருந்து மாமா போடுற சாப்பாடை சாப்பாடணும். இதுதான் வந்து பட்டினி சீரோட விளக்கம். இது வந்து ரொம்ப இன்டெப்தா இது எதுக்கு வந்தது என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு யாருக்காவது தெரியுது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
டைட் பண்ணிக்கலாம் சாமி, அட்ஜஸ்ட்மெண்ட் தான் பண்ணிக்கலாம். ஆ? முன்னாடி வைக்க சாமி, காட்டுறது முன்னாடி வைக்க.
அண்ட் அவங்க தாய்மாமா முறையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அன்னைக்கு ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அவங்களோட சீரெல்லாம் செஞ்சு முடிச்சிருவாங்க. அண்ட் இப்போ வந்து அம்மா, அண்ணன், அண்ணி எல்லாருமே வந்து அவங்களோட சீர் செய்கிறாங்க. லைக் வந்துட்டு இதுக்கப்புறமா வந்துட்டு எங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்க, அவங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்க, சித்தி ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து செய்வாங்க. எனக்கு வந்து நான் என் கல்யாணத்தில் ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம்னா இந்த மாதிரி சீர் எனக்கு பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
இது வந்துட்டு எப்போ எங்கே யாருக்கு பார்த்தாலும் எனக்கு அது ஆசையாக இருக்கும். அச்சோ இது எனக்கு மிஸ் ஆயிடுச்சே, மிஸ் ஆயிடுச்சே. கல்யாணம்லாம் சூப்பராக நடந்தது, எனக்கு நிச்சயதார்த்தம் சூப்பராக நடந்தது. அண்ட் வெட்டிங்குமே ரொம்ப, ரிசப்ஷன் எல்லாமே ரொம்ப அழகாக சிம்பிளாக ரொம்ப சூப்பராக நடந்தது. பட் நான் எப்போவுமே மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டினி சீர் தான். ஏன்னு தெரில, அது வந்துட்டு எனக்கு வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் அப்படிங்கிறனால ஒரு சில விஷயங்கள் எங்களால் பண்ண முடியலை. ஸோ that வந்துட்டு அது வந்து எனக்கு ஸ்கிப் ஆயிடுச்சு. ஸோ இது எங்கே யாருக்கு பார்த்தாலும் எனக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும். அது ஒன்று தான். அண்ட் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து எங்களோட சீர் செய்கிறோம். அக்கா மாமாவாக நாங்கள் சீர் செய்ய வேண்டியது. ஸோ நாங்கள் எங்களோட மொய் வைக்கிறது அந்த ப்ரொசீஜர் எல்லாமே நாங்கள் அப்போ முடிச்சிட்டோம். அண்ட் இவங்க தான் என்னோட சித்தப்பாவும் சித்தியும், எங்கள் அப்பாவோட தம்பி. எனக்கு வந்து அப்பா கிடையாது. என்னோட கல்யாணத்துக்கு 1 இயர் பேக்கே வந்து அப்பா தவறிட்டாங்க. அண்ட் பெரியப்பாவும் இப்போ சமீபத்தில் 2 இயர்ஸ் முன்னாடி பெரியப்பாவும் இதானாங்க. இப்போதைக்கு எங்களுக்கு அப்பான்னு இருக்கிறது எங்கள் சித்தப்பா தான். ஸோ that வந்துட்டு அவங்களோட முறையை வந்து இப்போ கடைசியாக எல்லாரும் சீர்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா சித்தப்பா கிட்டேயும் சித்தியும் காலில் விழுந்து தம்பி வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அண்ட் இதோட வந்து இந்த பட்டினி சீர் வந்து முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாம் லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பிரும். இந்த சீன் வந்து மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போற சீன் வந்து ரொம்ப ஃபன்னா ஆச்சு. அந்த வெற்றி கொடி கட்டு படத்துல வந்து பார்த்திபனுக்கு கொடை பிடிச்சிட்டு மாலை போட்டு கூட்டிட்டு போவோம் இல்லையா, அந்த சீன் வந்து எங்களுக்கு ரீகால் ஆச்சு. ஸோ சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிச்சுது அந்த டைம்ல.
வாங்க வாங்க.
மாப்பிள அப்ப துண்டை நீங்க வாங்கி பிடிச்சி ஒரு பக்கத்துல
என்ன துண்டை கூட தூக்க முடியாது அவனால. அப்படியே
ஏதோ ஒரு பக்கம் போட்டு மாப்பிள
ஒத்தையா ஒத்தையா.
மாப்பிள மாப்பிள இருக்கிறாங்க கூட உட்காந்து.
வெடி வெடிய போடு.
ஓ அதேதானா? இதை மட்டும்
இது புடிச்சுக்க.
அந்த வண்டி இல்லைங்க, அந்த வண்டி.
ஓகே.
அண்ட் எல்லாம் சிரிச்சு பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சுட்டு மாப்பிள்ளையை ஃபர்ஸ்ட் அனுப்பி விட்டதுக்கு அப்புறமா நான், அம்மா, அண்ணன், அண்ணி, குழந்தைங்க, பெரியம்மா, பெரியப்பா பையன் எல்லாருமே, அவனும் எனக்கு அண்ணா தான், சாரி அவங்களும் எனக்கு அண்ணா தான், எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம்.
கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பல்லடம் தாண்டி தாராபுரம் ரோட்ல ஒரு 20-30 கிலோமீட்டர்ஸ் அந்த பக்கம் வந்து மண்டபம் இருக்கு. மண்டபத்துல இருந்து 30 கிலோமீட்டர்ஸ் தாண்டி தான் காலையில முகூர்த்தம் நடக்க வேண்டிய கோவில் இருக்கு. ஸோ வந்துட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்துட்டு டைமே வந்து ப்ராப்பராக செட் ஆகவே இல்லை. அண்ட் நைட்டு வந்துட்டு நிறைய விஷயம் நடந்தது, அது எல்லாமே நான் உங்க கூட ஷேர் பண்றேன். அண்ட் போன உடனே அன்னைக்கு வந்து சஷ்டி வேற 6வது நாள் முடிஞ்சுது. எனக்கு என்ன அப்படின்னா 7வது நாள் வந்து என்னால் திருக்கல்யாணம் போய் பார்க்க முடியாது. ஸோ 6 நாள் விரதத்தோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் நான் ஆல்ரெடி இருந்தேன். ஸோ நான் வந்த உடனே குளிச்சுட்டு மண்டபத்துக்கு ரீச் ஆன கையோடனே குளிச்சுட்டு முதல்ல எங்க பக்கத்துல கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பிளான் பண்ணி தேடி கடகடன்னு ஓடி போயிட்டு என் விரதத்தை நல்லபடியா முடிச்சுட்டு முருகன் கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து நிச்சயத்துல வந்து ரிசப்ஷன்லாம் நான் கலந்துக்கிட்டேன். அண்ட் வந்தோடனே கிளம்பி இந்த ரிசப்ஷன் வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 ஓ கிளாக் வரைக்கும் 10:30 வரைக்கும் அரௌண்ட் போயிட்டே இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா தான் நிச்சயதார்த்தம், அதாவது ஒரு 11 ஓ கிளாக் அந்த ஸ்டேஜ்ல தான் வந்துட்டு அந்த டைமிங்ல தான் வந்துட்டு நிச்சயதார்த்தம் ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் இந்த நிச்சயதார்த்தம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலானது. ஃபர்ஸ்ட் வந்து என் தம்பியோட கல்யாண நிச்சயதார்த்தம் ஒன்று, இன்னொன்று எங்க அண்ணாங்கெல்லாம் வந்துட்டு வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து காமிச்சது. வளர்ந்துட்டாங்க அப்படிங்கறத நான் எதை மீன் பண்றேன் அப்படின்னா, இத்தனை நாள் வந்து அவங்க நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு போவோம், அட்டன் பண்ணுவோம், வந்துருவோம். பெரியவங்கெல்லாம் இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அண்ட் லைக் வந்துட்டு மாமியார் வீட்டு சைட்ல பாத்தீங்க அப்படின்னா பங்காளி முறை அப்படிங்கிறது வந்து நான் ஆல்ரெடி ஒரு கல்யாணம் நான் போட்டிருக்கேன்னு எனக்கு சரியா தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 15-17 ஃபேமிலி இருப்பாங்க பங்காளி முறையிலேயே. ஸோ அந்த 17 ஃபேமிலியில நாங்களும் ஒருத்தவங்களா இருப்போம். சபையில வந்து ஹஸ்பண்ட் உட்காந்துருப்பாங்க. ஸோ அங்கே எனக்கு அது பெருசா தெரிஞ்சதில்லை. பட் அம்மா வீட்டு சைட்லயும் பெரிய ஃபேமிலி தான். அங்கேயும் வந்துட்டு எங்களுக்கு பெருசா அந்த பங்காளி முறை இல்லை அப்படிங்கிறனால சபையில உட்கார்ற இது எங்களுக்கு கிடைச்சது கிடையாது. ஸோ பட் அப்பா வீட்டில் வந்து எங்க அண்ணாங்க தானே பங்காளி முறையே அப்படிங்கிறது கூப்பிட்டு உட்கார வைக்கும் போது தான் எங்களுக்கே ஸ்ட்ரைக் ஆச்சு. அண்ட் அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமா இருந்தது எனக்கு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணும்போது, சபையில உட்காந்து அந்த தட்டு மாத்திரைக்கு இவங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே வந்து லைஃப்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம். சின்ன குழந்தைங்களா இருந்து படிச்சு வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்து கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பிறந்து அதெல்லாமே லைஃப்ல ஒரு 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 கைண்ட் ஆஃப் இது அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ரொசீஜர் லைக் ஒரு ஃபேமிலியில கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அவ்வளோ பெரிய விஷயத்துல நம்மளோட அண்ணாங்க வந்து சபையில உட்காந்து தட்டு மாத்துறது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஒரு மாதிரி இமோஷ்னலா எனக்கு ஃபீல் ஆச்சு, என்னன்னு தெரியல அது. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் நான் அன்னைக்கு. அது வரைக்கும் ஏதோ ஒரு பிளா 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 சம்திங் என் மைண்ட்ல இருந்துட்டே இருந்து. பட் இவங்க ரெண்டு பேரும் போய் சபையில உட்காரும் போதும் எங்க சித்தப்பா பின்னாடி இருந்து அவங்களை கைட் பண்ணி, தம்பி இதுமே நீங்க இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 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 சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்து எங்க சித்தப்பா இவங்களை பண்ண வைக்கும் போதும் அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. என்னோட சந்தோஷத்தை வார்த்தையால என்னால சொல்ல முடியாது, ஏன்னு தெரியல.
அண்ட் வந்துட்டு அந்த டில் அந்த விஷயம் நிச்சயதார்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகி எண்டு முடியிற வரைக்குமே எங்க அண்ணாங்களோட பார்ட்டிசிபேஷன் வந்து அதுல முக்கியமா இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இது வந்து ஒரு மெமரிஸ். நான் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லயுமே நான் சொல்லியிருப்பேன், ஒரு ட்ரெஷரி மாதிரி தான் என்னோட சேனல் வந்து நான் ஃபீல் பண்றேன். என்னோட ட்ரெஷரியில நான் ஆட் ஆன் பண்ண இன்னொரு ஒரு ட்ரெஷர் அப்படின்னா இந்த ஒரு கல்யாணமா தான் நான் பாக்குறேன். அண்ட் இன்னும் நிறைய தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்க போகுது. அண்ட் நம்மளோட ஹவுஸ் வார்மிங் வீடியோவும் ஃபுல்லா கேட்டுட்டே இருக்கீங்க. லைக் நான் வந்துட்டு எங்க அண்ணாவோட காது குத்து ஃபங்க்ஷனையும் நான் ஃபுல்லா நான் வீடியோ என்னால் எடுக்க முடியல. அங்க வந்து எல்லாமே வந்துட்டு வரவங்களை welcome பண்றது, ஸோ அந்த மாதிரி இருந்தனால அந்த வீடியோஸுமே அப்ப நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. என்னை அது என்னால அதையும் போஸ்ட் பண்ண முடியல. பட் இனிமே வர ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டிப்பா யாரையாவது வச்சாவது நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்காக போட்டுறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்னோட இது ஆஸ் அ நாத்தனாரா என்னோட இது கடைசி இது நான் பண்ணணும். லைக் பொட்டு வைக்கிறது, பிள்ளைக்கு வந்து நம்ம மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்து நகை போடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நம்ம பண்ண வேண்டியதை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இது ப்ரொசீஜர்ஸ்லாம் நான் வந்து கடைசியா போய் நான் பண்ணிட்டு வந்தேன். அண்ட் then எனக்கு அப்புறம் வந்து எங்க சித்தி வந்து பொண்ணுக்கு வந்துட்டு நகை போடுவாங்க. இப்படிதான் வந்துட்டு எத்தனை மணி வரைக்கும் போச்சு தெரியுங்களா இந்த ரிசப்ஷன்? இந்த நிச்சயதார்த்தம் அரௌண்ட் 1:30 வரைக்கும் நிச்சயதார்த்தம் நடந்ததுங்க நைட்டு. அண்ட் காலையில முகூர்த்தம் எத்தனை மணிக்குன்னு கேட்டீங்கன்னா 4 மணிக்கு. அதுவும் 30 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நாங்கள் அந்த முகூர்த்தம் நடக்கிற கோவிலுக்கு போனோம். லிட்ரலி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட நாங்கள் தூங்கவே கிடையாது. நிச்சயதார்த்தம் முடிஞ்சோன்னா உட்காந்து எல்லாரும் ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அண்ட் அப்படிதான் கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும், யாதோ குட்டி கண்ணை பாருங்களேன், கண்ணே திறக்க முடியல. நாங்கள் கோவில்ல போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வரைக்கும் இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இவங்க வெளியில பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நானும் யாதவ குட்டி ஒரு செவுத்துல சாய்ச்சு நல்லா தூங்கிட்டோம். அப்புறம் உள்ள எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா வாங்க கல்யாணம் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி வந்து ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நாங்க அங்கிருந்து எந்திரிச்சு போனோம். அண்ட் மார்னிங் வந்துட்டு அந்த அந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. மண்டபத்துல இருந்து நான் சொன்ன மாதிரி 30 கிலோமீட்டர் நாங்க டிராவல் பண்ணி ஒரு வயலுக்குள்ள காட்டுக்குள்ள எல்லாம் டிராவல் பண்ணி நாங்க இந்த கல்யாணத்துக்காக போயிருந்தோம். ஸோ ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்ல சொன்ன மாதிரி கல்யாணம் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப வந்துட்டு ஸ்பெஷலான ஒரு விஷயம். அந்த டைம்ல நம்ம தூக்கத்தை பார்க்க கூடாது இல்லையா? அதனால நாங்க அது ஒரு பெரிய விஷயமா நினைக்கல. அண்ட் எல்லாருமே கிளம்பி அங்க கரெக்ட் டைம்க்கு நாங்க ரீச் ஆயிட்டோம். மாப்பிள்ளை எங்களுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளையே வந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அண்ட் போயிட்டு போன உடனே திரும்பவும் அந்த பட்டினி சீர்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, அது பேர் என்னன்னா உருமாலை கட்டு சீருன்னு சொல்லுவாங்க. தாய் மாமாவோட உருமாலை கட்டு சீர். இப்ப இந்த தலப்பாகை பார்த்தோன்னு தான் திரும்பவும் எனக்கு ஞாபகம் வந்தது. அது பேர் வந்து உருமாலை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி காலையில தாய் மாமா கையில மாப்பிள்ளைக்கும் அத்தை கையில பொண்ணுக்கும் வந்துட்டு இந்த பட்டம் கட்டுறது, மாலை போடுறது, இந்த முருமாலை கட்டுறது, இது எல்லாமே வந்துட்டு தாய் மாமா வந்துட்டு மாப்பிள்ளைக்கும் பொண்ணோட அத்தை வந்து பொண்ணுக்கும் வந்து பண்றதுதான் இதோட வழக்கமா வச்சிருக்காங்க. ஸோ that அது அந்த ப்ரொசீஜர்ல அது எல்லாமே நடந்தது.
அண்ட் காலையில் முகூர்த்தத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே கோவிலுக்குள்ள நடந்தது. நான் சொன்ன மாதிரி இந்த முகூர்த்தம்க்கு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து உட்காரும் போது தான் நானுமே யாதவ் குட்டியும் வந்து உட்காந்தோம். அது வரைக்கும் கோயிலோட கார்னர்ல சாஞ்சு உட்காந்து நல்லா தூங்கிட்டோம். ஏன்னா அந்த ஹோல் டே பிஃபோர் இப்போ வியாழக்கிழமை காலையிலிருந்து வெள்ளிக்கிழமை காலையில வரைக்கும் லிட்ரலி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட தூங்கலை. ஸோ 48 ஹவர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ட்ரெயின் ஆன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. சுதிர் வந்துட்டு அங்கே கிளம்பி போயிட்டு இப்போ பாருங்களேன், நான் அங்கேயே உட்காந்து தூங்கிட்டு தான் இருப்பேன். அண்ட் மாப்பிள்ளையோட மாமா தான் வந்து, தாய் மாமா தான் வந்துட்டு தாலி மாங்கல்யம் வந்து எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப அழகா, ரொம்ப வந்துட்டு எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் இல்லாம ரொம்ப சிம்பிளா, நீட்டா, ஒரு மாதிரி சந்தோஷமா, எமோஷ்னலா எல்லாம் கலந்த ஒரு திருமணமா தான் இது இருந்தது. அண்ட் என் தம்பியோட கல்யாணம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம புது வீட்டுக்கு சீக்கிரமா போக போறோம். போனதுக்கு அப்புறமா டெய்லி வந்துட்டு என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். ஓகேவா? அண்ட் என் தம்பியோட கல்யாணம் ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சுதுங்க. அண்ட் அந்த லொக்கேஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது. அதை மிஸ் பண்ண முடியுமா? நான் சும்மா இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அப்படி வீடியோ எடுக்கலாம், இப்படி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நானுமே எனக்குமே அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஸோ ரொம்ப அழகாக வந்துட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ மாதிரியே நாங்கள் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அண்ட் வந்துட்டு இவங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறமா விருந்தெல்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாமே அடுத்தடுத்து வீடியோஸாக உங்களுக்காக வரும். And thank you, thank you so much இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம வீடியோஸ் பார்த்ததுக்கு. உங்களுக்கு எங்கேயாவது போரிங்காக ஃபீல் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிற மாதிரி தான், போர் அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க. And thank you so much. இந்த மாதிரி இன்னொரு அழகான வீடியோவில் திரும்பவும் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you so much. Bye, take care.
நல்லாவே இல்லை.
நல்லா.